பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் 25 மார்ச் 31 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது சூப்பரான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ராசியில் இருந்து இப்போ 2ல் இருக்கிறதால உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சம். பணம் எப்படி தான் வருது, எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது. பணம் பல வகையில் இருந்து வரும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் சரி, நட்பு வட்டாரங்களாலும் சரி, வீடே ஒரு கலகலன்னு சந்தோஷமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீனராசி. இந்த மீனராசியில் ராகு பகவான் இருக்கார். அது நல்லதான்னா, ராகு ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது சில நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். ஏதாவது ஒன்று செய்யலாம்னா உடனே செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், பெருசாக செய்யணும், காலத்தை தள்ளி போட்டு அதனால் சில பிரச்சனைகளும் வரும். அதனால் அதாவது வேலை செய்யணும், நன்றே செய்யணும், இன்றே செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அது இன்றே செய்யணும், இப்போவே செய்யணும்னு. அதுபோல் இந்த ராகு வந்து கொஞ்சம் லேட் பண்ணுவார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். இன்னும் பெருசாக செய்யணும், பெருசாக செய்யணும்னு. அப்போ நீங்கள் வந்து அந்த பிரம்மாண்டத்தை குறைத்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் லைஃப் பார்ட்னர் எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி நிறைய வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். மற்றபடி 3ஆம் இடத்த அதிபதி 12ல் இருக்கிறதால சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாக இருக்கலாம், அசுப செலவாக கூட இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செவ்வாய் 12ல் இருந்த போதிலும் 4ஆம் பார்வை, அதாவது பார்வையாக உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறது. சில நேரங்களில் சகோதரர்கள் ஒரு ஒத்துழைப்பு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒத்துழைப்பாக இருப்பீங்க, ஆனால் அவங்களால ஏதோ செலவு, சுப செலவோ அசுப செலவோ ஏற்படும்.
மற்றபடி உங்களுக்கு செலவினங்கள் நிச்சயமாக இருக்குது, அது ஒன்றும் குறை கிடையாது. 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் எங்கெல்லாம் நீங்கள் கடன் கேட்குறீங்களோ அங்கெல்லாம் கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் அழகாக போடுங்க. தொழில் ரொம்ப நல்லா விருத்தி அடையும், ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். என்ன, குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். சூரியன் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதும் 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதும் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு பொருளாதார இழப்பு அல்லது தந்தையால் செலவினங்கள், மருத்துவ செலவு வைக்கலாம். இப்படி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்கும். புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம். இப்போ உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல கிஃப்டட் டைம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொன்னான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு 3 நாள் சந்திராஷ்டமம், 27, 28, 29. இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருங்க. வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. வாடகை வண்டியில் போங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அதே பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.